கோவையில் வங்கியின் குளறுபடியால் அதிகாரிகள் முன்னிலையில் பெண் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை முயற்சி. பரபரப்பு. கோவை காளப்பட்டி நேரு நகரை சேர்ந்தவர் வெள்ளங்கிரி. இவரது மகன் மகாலிங்கம். இவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கோவை கமிஷனர் ஆபீஸில் புகார் மனு ஒன்றை நேரில் அளித்தார். இவர் தங்களுக்கு சொந்தமான நேரு நகர் பகுதியில் உள்ள நிலத்தை நமது நண்பர் மனோகரன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தொழில் செய்வதற்காக கேட்டிருந்தார். மனோகரன் திருப்பூரில் உள்ள ஆந்திரா வங்கியில் மகாலிங்கத்தின் நிலத்தை அடமானம் வைத்து ரூபாய் 85 லட்சம் கடன் வாங்கினார். கடந்த 2010இலிருந்து வங்கி அதிகாரிகள் தொடர்ந்து வங்கிக்கு 1,56,00,000 பணம் கட்ட வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பி வந்தனர். இதனால் மகாலிங்கம் தங்களுடைய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் வங்கி அதிகாரிகள் கேட்ட ரூபாய் 90 லட்சம் பணத்தை பல்வேறு தவணை முறைகளில் வங்கியில் செலுத்தினார். அதற்கு பின்பும் ரூபாய் 56 லட்சத்தை தயார் செய்து திருப்பூர் ஆந்திரா வங்கியில் செலுத்தி தங்களது நிலம் தொடர்பான ஆவணத்தை எடுப்பதற்கு முயற்சி செய்தனர். ஆனால் ஆந்திரா வங்கியில் சொத்து தொடர்பாக வசூல் செய்யும் மதுரை பாபு என்பவர் வங்கி மேலாளருடன் இணைந்து எனது சொத்தை வேறொரு நபருக்கு போலியாக ஆவணங்கள் தயாரித்து விற்றுவிட்டனர். ஆனால் எங்களிடத்தில் கடன் வாங்கியதற்கான பணத்தை செலுத்த வேண்டும் என்றும் இல்லை என்றால் உங்கள் ஆசையும் அசையா சொத்துக்களையும் ஜப்தி செய்வோம் என்று கூறினார்கள். இதைத் தொடர்ந்து கடந்த 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கு தங்களுக்கு சாதகமாக வந்தது. உடனடியாக நீங்கள் TRADE Chennai நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பித்தனர். கடந்த 9/5/2024 அன்று வங்கிக்கு உடனடியாக மகாலிங்கமாகிய எனது நில ஆவணத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவு அனுப்பினார். ஆனாலும் உயர்நீதிமன்றம் மற்றும் அரசு சார்ந்த அலுவலகங்கள் அனுப்பிய உத்தரவு கடிதங்களை ஏற்காமல் மதுரை பாபு மற்றும் ஆந்திரா வங்கியின் மேலாளர் தொடர்ந்து எங்களை நிர்பந்தம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே கோவை கமிஷனர் ஆபீஸில் மதுரை பாபு மற்றும் ஆந்திரா வங்கி மேலாளர் ஆகியோர் மீது புகார் மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தை ஜப்தி செய்வதாக கூறி ஆந்திரா வங்கியிலிருந்து அதிகாரிகள் வந்துள்ளனர். இதனால் வங்கி அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் வாய் தகராறு ஏற்படவே சம்பவ இடத்தில் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் வந்தனர். அப்போது திடீரென மகாலிங்கத்தின் மனைவி உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு 3 நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது.
நினைச்சு பாருங்க மேடம், வேற ஏடிஎம் தான் பரவாயில்ல.
கொடுக்க முடியாது சார்.
மேடம், நீங்க வேற ஏனுங்க மேடம், ஒரு குடும்பம் வந்து நடுரோட்டில் நிற்க
சார், நான் இதுக்கு தான் நோட்டீஸ் முன்னாடியே கொடுக்கறது.
முன்னாடி
காவல்துறை அதிகாரி சொன்னார் கேட்டீங்களா?
காவல்துறை.
காவல்துறை அதிகாரி என்ன சொன்னாங்க? இவங்க பாதுகாப்பாக தான் வந்திருக்காங்க, அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க என்ன செய்யறாங்களோ செய்யட்டும், அதை நீங்க தடுத்துக்கங்க.
தடுக்க விட மாட்டேன் சார்.
வீட்டுக்குள்ள போய் அந்த மாதிரி எல்லாம் தள்ளுங்க.
அவ்வளோதான், எடுத்துங்க.
வீட்டுக்குள்ள போய் எல்லாம் தள்ளுங்க.
16ஆம் தேதி நோட்டீஸ் கிடைச்சிக்கு 20ஆம் தேதி நீங்க வந்தீங்கன்னா என்ன மேடம் பண்றது சொல்லுங்க.
சண்டையே போட
பேங்க் முதல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களான்னு மட்டும் கேளுங்க.
ஆல்ரெடி கேஸ்
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களா மேடம்? கேஸ் இருக்கும்போது ஸ்டேட்
சார், 8ஆம் தேதி ஆர்டர் போடுறாங்க. 8ஆம் தேதி ஆர்டர்
சார், ஸ்டேட்
இப்போ இந்த இடத்துல ஆர்டர் போடுறது பேப்பர் எப்போ கிடைக்கும்னா 16ஆம் தேதி தான் கிடைக்கும்.